எனக்கு இன்றைக்கு தலைப்பு, நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு, உடம்பொடு உயிருடை நட்பு. இந்த உலகத்தில் எல்லோரும் பிறந்தோம், உண்மை. ஆனால் விஞ்ஞானம் என்ன தெரியுமா சொல்கிறது? பிறந்த நிமிடத்தில் இருந்து, பிறந்த நிமிடம் கூட இல்லை, பிறந்த நொடியில் இருந்து எல்லோரும் மரணத்தை நோக்கி தான் போகிறோம். உண்டா இல்லையா? எல்லாரும் மரணத்திற்கான வரிசையில் நிற்கிறோம். யார் முன்னால யார் பின்னாலன்னு தான் தெரியாது. ஆனால் எல்லாரும் வரிசையில் நிற்கிறோம். ஒரு நொடி நேரத்திற்குள் இந்த உலகத்தில் 4 குழந்தைகள் பிறக்கிறது. ஒரு நொடி தான். தம்பி பேசி முடிச்சதுக்குள்ள எத்தனை பிறந்திருக்குன்னு பாருங்க. நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள எத்தனை பிறக்கும்னு பாருங்க. ஒரு நொடியில் இந்த உலகத்தில் 4 குழந்தைகள் பிறக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த உலகத்தில் அதே ஒரு நொடியில் 2 குழந்தைகள் அல்லது இருவர் இறந்து போகிறார்கள். 4 பேர் இந்த உலகத்திற்கு வந்தால் இந்த உலகம் 2 பேரை வெளியே அனுப்பி வைக்கிறது. கண்ணதாசன் சினிமாவுக்கு எழுதினார், வாழ்க்கை என்பது வியாபாரம், அது ஜனனம் என்பது வரவாகும், மரணம் என்பது செலவாகும். முடிஞ்சது, அவ்வளவுதான். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் யோசிச்சு பாருங்க. தாத்தம் போயிட்டான், முப்பாட்டம் போயிட்டான்னு வருத்தப்படாதீங்க, போயிட்டாங்க. அதனால தான் இடம். நம்மளும் ஒரு காலத்தில் போய் இந்த நாற்காலியை காலி பண்ணி கொடுத்தா தான் அடுத்து வர்றவன் உட்காருவான். நம்ம காலி பண்ணி கொடுத்தே தான் ஆகணும். திருமறையான திருக்குரானில் ஒரு வசனம் உண்டு, ரொம்ப அழகான வசனம். எந்த பாதுகாப்பான கோட்டைக்குள் போய் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும், எந்த பாதுகாப்பான கோட்டைக்குள் போய் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும் மரணம் உங்களை தேடி கண்டுபிடித்து விடும். ஒரு நொடி பிந்தாது, ஒரு நொடி முந்தாது. ஒரு நொடி பிந்தாது, ஒரு நொடி முந்தாது. இந்த உடம்பு அழிவதற்கானதுதான். இந்த உடம்பு ஒரு தாயின் கருவறையில இருந்து வந்தது மட்டுமில்லை, மண்ணிலே இருந்து வந்தது. மண்ணிலே இந்த உடம்பிலே இருக்க பொருட்கள் எல்லாமே மண்ணில் இருந்து வந்தது. தகப்பனின் உயிர் சத்து என்பது திரவம் தானே, தண்ணீர் தானே. தாயின் வயிற்றில் இருந்தது பனிக்குடம் என்பது தண்ணீர் தானே, தண்ணீரின் மாறிய வடிவம் தானே. இந்த மண்ணிலே இருந்துதான் வந்தோம், இந்த மண்ணுக்குத்தான் போகிறோம். இந்த மண் சாதாரணமானதில்லை நண்பர்களே. இந்த உலகத்தில் இருக்கிற 450 கோடி மக்களுக்கும் இந்த மண் தான் உணவு போடுகிறது.
நீங்கள் சாப்பிடுகிற எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் பால் சாப்பிடுகிறேன், பால் மாடு கொடுக்கிறது. மாடு பால் கொடுப்பதற்கு எது காரணமாக இருக்கிறது? புல் காரணமாக இருக்கிறது. புல் எங்கே இருந்து வருகிறது? மண்ணில் இருந்து வருகிறது. இந்த மண்ணிலே இருந்து வருகிற பொருளைத்தான், இந்த மண் தருகிற பொருளைத்தான் நாம் சாப்பிடுகிறோம். ஒட்டுமொத்த உலகத்தின் பசியையும் இந்த மண் தான் தீர்த்து வைக்கிறது. ஒன்றை யோசித்து பார்த்தீர்களா? 450 கோடி மக்களின் பசியையும் தீர்க்கிற மண்ணுக்கு பசிக்குமா பசிக்காதா? பசிக்குமா பசிக்காதா? மண் பசித்ததாலே தான் நூற்றாண்டுகளாக உங்களையும் என்னையும் என் முன்னோர்களையும் அது சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது. அம்மான்னு சொல்றான், அந்த அங்கே புதுசாக ஒரு 2 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன், அங்கே ஒரு 19 சென்ட் வாங்கி போட்டிருக்கேன், இங்கே ஒரு 3 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன். நீ எங்கே வேணால் வாங்கி போடு, மண்ணு ஒன்றை வாங்கி போட்டுரும், உன்னை வாங்கி போட்டுரும். அவ்வளோதான் மரணம். யாராயிருந்தாலும் தின்னுரும். முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடிசாம்பல். ஒரே ஒரு விஷயம் தான் மரணத்தில் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை ஏன் இன்னைக்கு நீ பேசுறேன்னு கேட்குறீங்களா? ஒரே ஒரு தகவல் சொல்றேன் கேளுங்க. யாருக்கும் பயன்படாமல், யாருக்கும் பயன்படாமல், நல்லா கேட்டுக்கங்க, யாருக்கும் உதவாமல், யாருக்கும் பயன்படாமல், யாருக்கும் உதவாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு யாராவது இறந்து போனால் அது இழிவு. சரியா? தப்பா ரைட்டா?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download king 24x7.